Nilgiri மாவட்டம் உதகை ATC பகுதியில் நகர திமுக சார்பாக நகரச் செயலாளர் ஜார்ஜ் தலைமையில் திமுக வேட்பாளர் ஆ.ராசாவை ஆதரித்து கட்டுமான தொழிலாளர் வாரிய தலைவர் பொன்குமார் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தில் திமுக மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் உட்பட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
வேண்டும் என்பதனை தெல்ல தெளிவாக எடுத்துச் சொல்வதற்காக வருகை தந்திருக்கின்றார் இன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய கட்டுமான தொழிலாளர் நல சங்கத்தின் வாரியத்தினுடைய தலைவர் பொன்குமார் அவர்கள். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு நம்முடைய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அருமைக்குரிய சகோதரர் ஜார்ஜ் அவர்களை தலைமையேற்று நடத்தி தர அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதிகமாக மட்டற்ற மகிழ்ச்சியாக உள்ளார். காரணம் என்னவென்றால், இவர் கழகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நமது கட்டட சங்கத்தின்
தேர்தல்களை நாம் பார்த்திருப்போம். எத்தனையோ முறை வாக்குகளை நாம் அளித்திருப்போம். ஆனால் சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் இருந்து இந்த தேர்தல் ஒரு மாறுபட்ட தேர்தல் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.